இன்றைய உலகம் பல கண்ணியத்தை கவரும் தவறான வழிகளால் நிரம்பியுள்ளது. இது ஒரு விரைவான உலகம். எல்லாமே ஸ்மார்ட் போன்களில், ஸ்க்ரோல் பண்ணும் விரல்களில், லைக்ஸ், ஃபாலோவர்ஸ், ஃபில்டர்ஸ். இந்த வெளிப்படையான அழகு பின்னால் இருக்கும் இருள் நமக்கு தெரியாதது போல. ஆனால் உண்மையில் இவ்வுலகம் பல கண்ணியத்தை கவரும் தவறான வழிகளால் நிரம்பியுள்ளது. ஒரு நிமிடம் நேரம் இருந்தால் தொழுகையை விட்டுவிட்டு வீடியோ பார்த்து விடுகிறோம். மனச்சாட்சியை தவிர்த்து நேரங்களை வீண் செலவு செய்கிறோம். இன்னொரு நிமிடத்தில் தவறான நட்புகள், தவறான வழிகாட்டல்கள் நம்மை இழுத்துச் செல்லும். சில சமயம் நாம் நம் உள்ளத்திற்கே கேட்கிறோம், இதுதானா என் வாழ்க்கை? நான் செல்வது எந்த வழி? இதுவே முக்கியமான கேள்வி. காரணம், வாழ்க்கையில் நாம் எடுத்த ஒரு தவறான வழி நம்மை முழுமையாக மாற்றக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிறிய சத்தியமான திரும்பும் தருணம் நம்மை மீண்டும் நேர்மையான பாதையில் கொண்டு வரக்கூடியது. அல்லாஹ்விடம் வழிகாட்டலை கேட்பது அது ஒரு மிக்க சக்தி வாய்ந்த துஆ. அது நம்மை காக்கும் கவசம், நம்மை தூண்டும் ஒளி. வழிகாட்டல் என்றால் நம் மனதுக்குள் தூண்டும் உண்மை உணர்வு. இது ஹலால், இது ஹராம் என்று சொல்லும் மனசாட்சி. அது ஒரு நவீன கூகுள் மேப்ஸ் போல அல்ல, அது அல்லாஹ் தரும் நெஞ்சு தூண்டல். இப்போது நாம் பார்க்கப் போகிறோம் ஒரு இளைஞனின் உணர்ச்சிகரமான வாழ்க்கை வரலாறு. இது நம்மையும் அல்லாஹ்வின் ஒளியுடன் பிணைக்க செய்யும் வழிகாட்டல் துஆவாகும். மனதுடன் கேளுங்கள். இதுவே உங்களுக்கான டேர்னிங் பாயிண்டாக இருக்கலாம். ஒரு இளம் பையன் ஹாசன், நல்ல குடும்பம், பள்ளிவாசல் வருபவன். ஆனால் பள்ளி முடிந்ததும் நண்பர்கள் வழி அவனை கெடுபிடிக்கு அழைத்துச் செல்கிறார்கள். முதல் தவறு, தனிமையில் ஒழுக்கமற்ற வீடியோக்கள் பார்ப்பது. இரண்டாவது, தொழாமல் இருப்பது. மூன்றாவது, வீண் நேரம் செலவு, பயனற்ற உறவுகள். ஒரு இரவு ஹாசன் அமைதியாக படுத்திருந்தான். உள்ளம் சொன்னது, நீ வந்த பாதை இதுதானா? அல்லாஹ் உனக்கு வழிகாட்டும் போது நீ என்ன செய்தாய்? அந்த இரவில் ஹாசன் கண்ணீர் விட்டான். தொழுகைக்காக எழுந்தான். அல்லாஹ்விடம் ஒரு துஆ கேட்டான். அல்லாஹும்ம இஹ்தினி வசத்தித்னி. துஆவின் பொருள், யா அல்லாஹ், எனக்கு நல்வழி காட்டுவாயாக, நேர்மையானதைச் சரியாக செய்ய எனக்கு வாய்ப்பளிப்பாயாக. அந்த துஆ ஹாசனின் வாழ்க்கையை மாற்றியது. நாம் எல்லோரும் ஹாசன் போல ஒரு தருணத்தில் இருந்திருக்கிறோம். கைடன்ஸ் தேவைப்படும் போது அல்லாஹ்விடம் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டுவான். நமக்குள் அனைவரும் எதிர்கொள்ளக்கூடிய சில பிரச்சனைகள் மற்றும் அதிலிருந்து பாதுகாப்பு பெறும் அழகிய துவாவை பற்றி பார்க்கப் போகிறோம்.
கவலை, துக்கம், சோம்பேறித்தனம், கடன் சுமை போன்றவை நம் வாழ்க்கையில் தடையாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட இந்த துஆவை மனமாற ஓதுவதால் நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நம்முடைய வாழ்க்கையில் கடன் சுமை அதிகமாக இருந்தாலும் அல்லது நமக்கு கிடைக்கும் சம்பளம் முழுவதும் கடனுக்கு போகிறது என்ற எண்ணம் நம்மை அவஸ்தைப்படுத்தினாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த சிறப்பான துஆவை தினமும் மனமாற ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அனைத்து கடன்களும் தீரும். அல்லாஹ்வின் அருளும் உதவியும் நமக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் அமைதி தேவை என்றால் இதை இன்றே முயற்சி செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட இந்த அழகிய துஆ நமக்கு வாழ்வின் பல சிக்கல்களுக்கு தீர்வை தரக்கூடியதாகவும், இது புகாரி நூலில் ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்து ஒன்பதாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. கடன் சுமை, வாழ்வின் குழப்பங்கள் மற்றும் நிம்மதி குறைவு போன்ற சிக்கல்களுக்கு இந்த துஆ சிறந்த தீர்வாக இருக்கும். ஒரு நாள் அபூ உபைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலையாக இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார், அபூ உபைமா, நீங்கள் கவலையாக இருக்கிறீர்களா? அபூ உபைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள், ஆம், என் வாழ்க்கையில் கவலை மற்றும் கடனின் சுமை அதிகமாக உள்ளது என்று கூறினார்கள். அதற்குப் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் ஜுப்னி வல் புஹ்ல் வகலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். துஆவின் பொருள், இறைவா, கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த ஒரு துஆ நம் வாழ்வின் எட்டு பிரச்சனைகளை தீர்க்கும். ஏனெனில் இதில் நாம் கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்கின்றோம். தொழுகை என்பது இறைவனுக்கும் அடியானுக்கும் இடையிலான உரையாடலாகும். இறைவன் எல்லா மொழிகளையும் அறிந்தவன். அவனிடம் எந்த மொழியில் வேண்டுமானாலும் பிரார்த்தனை செய்யலாம். தொழுகையில் நாம் விரும்பிய பிரார்த்தனைகளைச் செய்யலாம் என்று நபிகள் நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொரு இரண்டு ரகத்திலும் அமரும் போது அத்தஹிய்யாத்து லில்லாஹி கூறுங்கள். பின்னர் நீங்கள் விரும்பிய துஆவை தேர்வு செய்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஒரு மனிதர் தனது தொழுகையில் அல்லாஹ்வை புகழ்ந்து கண்ணியப்படுத்தாமலும் நபிகள் நாயகம் அவர்களின் மீது சலவாத்துச் சொல்லாமலும் பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுற்றார்கள். இவர் அவசரப்பட்டுவிட்டார் என்று கூறி அம்மனிதரை நபிகள் நாயகம் அவர்கள் அழைத்தார்கள். அவரிடம் அல்லது மற்றவரிடம் உங்களில் ஒருவர் தொழுகையில் பிரார்த்தித்தால் முதலில் மாண்பும் வலிமையும் மிக்க தனது இறைவனை அவர் புகழ்ந்து கண்ணியப்படுத்தட்டும். பிறகு உங்கள் நபியின் மீது சலாவத்துச் சொல்லட்டும். இதற்குப் பிறகு அவர் விரும்பியதை வேண்டலாம் என்று கூறினார்கள். ஒருவருக்கு தமிழ் மொழி மட்டும் தெரியுமானால் அவர்தான் விரும்பிய பிரார்த்தனைகளை அந்த மொழியில்தான் செய்ய முடியும். அவரவருக்குத் தெரிந்த மொழியில் பிரார்த்தனை செய்தாலே விரும்பிய பிரார்த்தனையைச் செய்யுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளையை செயல்படுத்த முடியும். எனவே தொழுகையில் தமிழில் பிரார்த்தனை செய்வது தவறல்ல. குரானில் இறைவன் கற்றுத்தரும் துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவாக்களையும் அரபு மொழியில் அப்படியே உள்ளபடி ஓத வேண்டும். அரபு மொழிக்கு சிறப்பு சேர்ப்பது இதன் நோக்கமல்ல. அல்லாஹ்வின் வார்த்தையையும் நபியின் வார்த்தையையும் அப்படியே கூற வேண்டும் என்பதுதான் இதற்குக் காரணம். குர்ஆன் ஹதீஸில் உள்ள துவாக்களை அரபு மொழியில் அதற்கு இணையான வேறு சொற்களை பயன்படுத்தினால் அந்த துவாக்களை ஓதியதாக ஆகாது. அல்லாஹ்வின் வார்த்தைகளான குர்ஆன் அரபு மொழியில் இருப்பதால் அதை அப்படியே தொழுகையில் ஓதினால்தான் நாம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கூறியவர்களாக முடியும். இந்த வீடியோவில் சில தமிழ் துவாக்கள் இடம்பெறுகின்றன. மனமுடன் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் இதயத்தில் பதியட்டும். யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள், பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள். நீயோ மாபெரும் கிருபையுள்ளவன். பாவங்களுக்கு மன்னிப்புக் கோருவதை நீ விரும்பக்கூடியவன். எனவே நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து கிருபை செய்வாயாக. நீ எங்கள் பாவங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் வேறு யாரிடம் மன்னிப்பு கோர முடியும்? யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களையும் எங்கள் பெற்றோர்களின் பாவங்களையும் எங்களுடைய முன்னோர்களின் பாவங்களையும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. எங்களுக்கு முழுமையான ஈமானையும் உறுதியையும் தக்வா என்ற பயபக்தியையும் தவக்குல் என்ற பாரஞ்சாட்டுதலையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நேசர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையை நாங்கள் முழுமையாக பின்பற்ற அருள் புரிவாயாக. நாங்கள் உள்ளச்சத்துடனும் பயபக்தியுடனும் தொழுகையை நிறைவேற்ற அருள் புரிவாயாக.